Vijaya Gramathu Samayal பார்க்குறவங்க அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம கருவேப்பிலை பொடி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து கருவேப்பிலை பொடி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து வெறும் கருவேப்பிலை பவுடரு. நான் வீட்டிலே நிறைய கருவேப்பிலை கிடைக்கிற நேரம் இந்த மாதிரி பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். குழம்புகளுக்கும் நான் எப்பவுமே ஒரு ஸ்பூன் போட்டுக்குவேன். அதில் இருந்து தான் இப்போ மூணு கிளாஸ் எடுத்து நான் வந்து கருவேப்பிலை பொடி பண்ண போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி ரெடி பண்ணி நான் வச்சுருக்கேன். இந்த மாதிரி ரெடி பண்ணி நான் வீட்டில் வச்சுக்குவேன், குழம்புகளுக்கும் போட்டுக்கிடுவேன். அதிலேருந்து தான் இப்போ இட்லி பொடி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இந்த கிளாஸுக்கு கால் கிலோ பிடிக்கும். இந்த கிளாஸுக்கு மூணு கிளாஸு வெறும் கருவேப்பிலை பவுடர் எடுத்திருக்கேன். இதுக்கு ஒரு ஒன்றரை கிளாஸு உளுந்து எடுத்திருக்கேன், கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து அரை கிளாஸு கடலைப்பருப்பு, கால் கிளாஸு மல்லி வரமல்லி எடுத்திருக்கேன். கால் கிளாஸு உப்பு, ஒரு ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூனு பெருங்காயம், ஒரு இருபது வத்தல் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா இதை வந்து நம்ம எப்படி பவுடர் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட் நம்ம ஒரு கடாயை அடுப்பில் வச்சு சூடானதும் இந்த உளுந்தை தட்டிக்கலாம். ஃபஸ்ட்டு இதை நம்ம நல்லா செவக்க வறுத்து எடுக்கணும். இந்த அளவுக்கு நல்லா செவக்க வறுத்து எடுங்க. நீங்கள் முழு உளுந்தும் எடுத்துக்கலாம். முழு உளுந்து வந்து கொஞ்சம் வறுக்க டைம் ஆகும். ஆனால் தோடு உள்ள உளுந்தே எடுத்துக்கிடுங்க, அதுதான் நல்லது. இது வறுத்தது போதும், இனி இதை எடுத்துடலாம். அடுத்தது நம்ம இந்த கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு கொஞ்சம் வறுக்க டைம் ஆகும். ஆனால் சிம்மிலே வச்சு வருங்க, இல்லைன்னா க கரிஞ்சி போயிடும். நான் எதுக்குமே எண்ணெய் ஊற்றலை. எண்ணெய் ஊற்றி நம்ம வறுத்து எடுத்தோன்னா காம்பி போயிடும் பவுட்ரு, ரொம்ப நாளைக்கு வைக்க முடியாது. நான் இப்போ ஒரு மூணு மாதத்துக்கு காணும். நாங்கள் நான் இப்போ அடிக்கிற பவுட்ரு எங்கள் வீட்டில் எல்லாருமே நல்லா சாப்பிடுவாங்க. அதனால் நாங்கள் வந்து நிறையா பண்ணுறேன். நீங்கள் கம்மியாக பண்ணோன்னா அந்த அளவுகளை கொஞ்சம் குறைச்சி நீங்கள் கம்மியாக பண்ணிக்கிடுங்க. இதையும் எப்படி செவக்க வறுத்து எடுத்துடலாம். கடலை பருப்பையும் நல்லா வறுத்தாச்சு. இதையும் நம்ம இனி எடுத்துக்கலாம். இது நம்ம இந்த மல்லியை போட்டுக்கலாம். எல்லாம் ஒரே அடியாக போட்டு வறுக்க முடியாது, ஏன்னா அந்த கடலை பருப்பெல்லாம் வறுக்க டைம் ஆகும். அதனால் தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கிடுங்க. மல்லியும் வறுத்தாச்சு, நல்லா வாசம் வருது. இதையும் நம்ம இனி எடுத்துக்கலாம். இதில் சீரகத்தை போட்டுக்கலாம். சீரகமும் வறுத்தாச்சு, இதையும் நம்ம இனி எடுத்துக்கலாம். நம்ம வந்து வத்தலை போட்டுக்கலாம். உரப்பு கம்மியாகவே போடுங்க, அப்போ தான் சின்ன குழந்தைங்கெல்லாம் சாப்பிட முடியும். இதையும் லைட்டாக சூடாக்கிடலாம். எல்லாமே சிம்மில் வச்சுக்கிடுங்க. வத்தலும் நல்லா வறுப்பட்டாச்சு, இதையும் எடுத்துக்கலாம். அடுத்தது நம்ம எடுத்து வச்சுருக்க உப்பு.
இந்த காயம் இந்த ரெண்டையும் போட்டு லைட்டாக சூடு பண்ணிடலாம். இது ரொம்ப நேரம் வறுக்க வேண்டாம், நம்ம லைட்டாக சூடு பண்ணால் போதும். கல் கட்டி காயம் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை போடுங்க, அதுதான் நல்லது. இந்த அளவுக்கு சூடு பண்ணது போதும். இனி இதையும் எடுத்துடலாம். எல்லாமே வறுத்தாச்சு. இது ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஆறட்டு. அப்புறம் நம்ம இதை மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணிக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. நம்ம இதை இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணிக்கலாம். சின்ன ஜாரில் எடுங்க, அப்போ தான் அது நல்லா பவுட்ரு பண்ணும். கொஞ்சம் கொஞ்சமாக இதை போட்டு பவுட்ரு பண்ணிக்குவோம். இந்த அளவுக்கு பவுட்ரு பண்ண நல்லா பவுட்ரு பண்ண வேண்டாம், இந்த அளவுக்கு பண்ணால் போதும். நம்ம இதை இந்த கருவேப்பிலை பொடி கூட சேர்த்துக்கலாம். எல்லாமே இடித்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்குவோம். இந்த மாதிரி எல்லாம் வர எல்லாமே திரித்து எடுத்தாச்சு. இனி இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த க இந்த கருவேப்பிலை ரெடி பண்ணி வைக்கிறது எப்படின்னா, நீங்கள் மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்தாலே நல்லா உருவிட்டு அதை நல்லா கழுவிட்டு ஒரு காட்டன் துணியில் நீங்கள் காய வச்சுருங்க. நல்லா தண்ணியை வடிச்சிட்டு காய வைக்கணும். ஒரு ஆறு நாளைக்கு அந்த காட்டன் துணியிலே காய்ஞ்சிட்டு கிடக்கணும். வெயிலில் வைக்கக்கூடாது. வெயிலில் காய வச்சா கலர் மாறிடும். நீங்கள் அதனால் இந்த வீட்டுக்கு இணல்லே கா ஃபேன் ஓடுற ரூமில் காய வச்சிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக க வாடிடும். அது பிறகு நீங்கள் சட்டியில் போட்டு லைட்டாக சூடு பண்ணால் போதும். அது உங்களுக்கு நல்ல பவுடராக மாதிரி நம்ம வீட்டிலே திரிச்சு ரெடி பண்ணி வச்சிக்கலாம். கருவேப்பிலையில் நிறைய வந்து சத்து இருக்குது. அது கண்ணுக்கு முடிக்கு எல்லாமே நல்லது. சின்ன பிள்ளைங்க வந்து இந்த மாதிரி நீங்கள் பொடி பண்ணி கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா சாப்பிடுவாங்க. குழம்பு வைக்கச்சுலேயும் ஒரு ஸ்பூன் நீங்கள் போட்டுக்கலாம். இல்லைன்னா அதை எடுத்து கருவேப்பிலை எடுத்து வெளியே வச்சுருவாங்க. இதுனா அப்படியே நம்ம சாப்பிட்ருவாங்க எடுத்து. நீங்கள் இலையாட்டு இந்த பவுடர் இல்லாமல் இலையாட்டு நீங்கள் எடுக்கிறதா இருந்தால் இந்த கிளாஸுக்கு நான் எடுத்த மாதிரி நாலு கிளாஸு நல்லா இலை இலையை நல்லா இருத்தி வச்சு எடுங்க. இருத்தி வச்சு எடுத்துட்டு வர அதை சூடு பண்ணி மாதிரி அதை இது கூட பவுட்ரு பண்ணி போட்டுருங்க. இந்த பவுட்ரு இல்லைன்னா நீங்கள் அப்படி பண்ணுங்கள். சட்னி சாம்பார் இருந்தாலுமே நீங்கள் இதில் ஒரு ஸ்பூனு வச்சு நீங்கள் கொடுக்கலாம். இட்லி தோசை சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிடுங்க உப்பு சரியாக இருக்கான்னு. இல்லைன்னா ரெண்டு தூள் உப்பு போட்டுக்கலாம் நம்ம. உப்பு உரப்பு எல்லாம் ரொம்ப கரெக்டாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் பண்ணி வச்சிடுங்க. இதை ஒரு டப்பாவில் போட்டு நம்ம வச்சுக்கலாம். இது வெளியே இருந்தாலும் கூட இது ஆறு மாதம் ஆனாலும் இது ஒன்றுமே ஆகாது. ரொம்ப நல்லாயிருக்கும். இது ரொம்ப சுவையான ஹெல்த்தியான கருவேப்பிலை ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் பண்ணி பாருங்கள். பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அமுக்குங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வந்து கிடைக்கும். வணக்கம்.